மருத்துவர்களை பாதுகாக்கும் வகையில் மத்திய சுகாதார பாதுகாப்பு சட்டத்தை உடனே அமல்படுத்த வேண்டும் என இந்திய மருத்துவக் கழகத்தின் கிழக்கு மண்டல தலைவர் வீரபாண்டியன் வலியுறுத்தியுள்ளார். போராட்டத்தின் போது செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை பார்ப்போம்.
மத்திய சுகாதார பாதுகாப்பு சட்டம் என்று பெயர். அதை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். அனைத்து மருத்துவமனைகளையும் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்க வேண்டும். மருத்துவமனைகளில் டியூட்டி பார்க்கும் மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு முறைகளை அமல்படுத்த வேண்டும். நிறைவாக இப்பொழுது மேற்கு வங்காளத்தில் நடந்த அந்த பெண் மருத்துவருக்கு நடந்த ஒரு வன்கொடுமைக்கு உரிய தண்டனையை உடனடியாக வழங்க வேண்டும். வரும் காலங்களில் மருத்துவர்கள் பாதுகாப்பாக மனமகிழ்வோடு மக்களுக்கு தொண்டாற்ற செய்ய வேண்டும். இதை அனைத்து அரசுகளும் செய்ய வேண்டும்.
டாக்டர்ஸ் கம்யூனிட்டி தான் வந்து இப்போது எல்லாத்துக்கும் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா மட்டும் டாக்டர்ஸ் கம்யூனிட்டிக்கு வராங்க. இப்போ எங்களுக்குன்னு ஒரு பிரச்சனைனா எங்கே போகிறது? டியூட்டி பார்த்துட்டு இருக்கும்போது எங்களுக்கு வந்து என்ன செக்யூரிட்டி இருக்குது? இப்போ அந்த பொண்ணுக்கு என்ன செக்யூரிட்டி இருந்துச்சு? அந்த பொண்ணு எவ்வளோ கனவுகளோட வந்திருப்பாங்க. பட் இவ்வளோ அன்ஜஸ்டிஸ் நடந்து இவ்வளோ ப்ராப்ளம் நடந்திருக்கு அந்த பொண்ணுக்கு. இதெல்லாமே எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் இந்த ப்ரொட்டஸ்ட் நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
பலாத்கார படுகொலை நடந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளேயே அது நடந்த இடம், அது நடந்த எவிடன்ஸு எல்லாமே அளிக்கப்பட்டது. இது வந்து எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்பட்டுச்சு. ஸோ நாங்கள் எல்லாமே போராட்டத்தை எதுக்கு கொண்டு வரோம்னா, நியாயமான ஒரு விசாரணை வந்து சிபிஐ விசாரணை வந்து நடந்து என்ன நடந்துச்சு அந்த இடத்துல அப்படின்றது பொதுமக்களுக்கு தெரியணும். இதை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை அகில இந்திய அளவில் இந்திய மருத்துவ சங்கம் எடுத்துக்கிட்டு போகிறது.
சென்னை ஸ்டான்லி மருத்துவமனை பயிற்சி மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொல்கத்தா மாணவி மரணத்திற்கு நீதி கேட்டு அவர்கள் கோஷம் எழுப்பினர். மக்களை காப்பாற்றும் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என வேதனை தெரிவித்த மருத்துவர்கள் மருத்துவர்களை பாதுகாக்க தனி சட்டம் இயற்ற வேண்டும் என வலியுறுத்தினர்.
கொல்கத்தாவில் ஆர்ஜி நகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியில் இருந்த முதுநிலை மருத்துவ மாணவி கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டது அதிர்ச்சியும் வேதனையும் அளிப்பதாக பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்திருக்கிறார். அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் பணியாற்றும் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்றார். வாய்ப்பிருந்தால் அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் தனி காவல் நிலையம் அமைக்க வேண்டும் என்று கோரியிருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.